அண்ணன் praise the Lord.
Praise Lord brother.
அண்ணன் koilpillai அவர்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில நாங்க என்ன பேச போறோம்? இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது ஒரு தம்ப்நெயில். எங்களுக்கு எதிராக ஒரு போதகர் பேசுவதற்காக அவர் போட்ட ஒரு தம்ப்நெயில நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. யார் அந்த போதகர்? ஒன்ஸ் சேவ்ட் ஆல்வேஸ் சேவ்ட், அதாவது ரட்சிக்கப்பட்டவன் ரட்சிப்பை இழக்க முடியாது. இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொண்டதினாலே நம்முடைய எதிர்கால பாவங்கள் நாம் ரட்சிக்கப்படும் போதே மன்னிக்கப்பட்டு விட்டன என்றெல்லாம் வேத வசனங்களை புரட்டி போதிக்கிற tamil bible ministry என்கிற யூடியூப் சேனல் மூலமாக செய்திகளை பேசி வருகிற போதகர் சமீபத்திய அவருடைய ஒரு செய்திக்கு போட்ட தலைப்பு தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த தலைப்பு என்ன சொல்லுது பாருங்க. விசுவாசிகளை பாவம் செய்ய தூண்டும் இந்த கள்ள தீர்க்கதரிசி கள்ள போதகர்களுக்கு எச்சரிக்கை, இப்படி போட்டிருக்கிறார். அப்படி போட்டுட்டு அதுல 5 பேருடைய படத்தை போட்டிருக்கிறாரு. எங்க ரெண்டு பேருடைய படத்தை போட்டிருக்கிறாரு. அப்புறம் பாஸ்டர் சாம்சன் பால், திருப்பூர்ல இருக்கக்கூடிய pastor Daniel, real gospel ministries என்கிற யூடியூப் சேனல் மூலமாக இவருக்கு எதிராக அல்லது இவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் பல வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார். அப்புறம் மேக் மிஷன் சகோதரர் ஆஸ்டின் அவர்களுடைய படங்களை போட்டு இந்த கள்ள போதகர்களுக்கு எச்சரிக்கை அப்படின்னு போட்டிருக்கிறார். ஏன் இந்த தம்ப்நெயில் போட்டிருக்கிறார் அவர்? இந்த தம்ப்நெயில் அவர் போட்டிருக்கிறாரே, இதுல நமக்கு என்ன கேள்வி இருக்கு என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சியில அண்ணன் koilpillai அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். ஆனா இந்த தம்ப்நெயில் அவர் எதற்காக போட்டிருக்கிறாரு? சமீபத்தில் அவர் வெளியிட்ட அந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து அவர் நாம என்ன பேசிட்டு இருக்கோம், அவர் என்ன பேசி கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த தம்ப்நெயில் குறித்த அல்லது இந்த செய்தி குறித்த காரியம், இந்த தம்ப்நெயில்ல உங்களுக்கு அல்லது நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஆமா பிரதர், அது அவருடைய வழக்கமான ஒரு செயல் தான். நம்ம கள்ள போதகர்கள் நாம் கொடுக்கிற போதனை அயோக்கியத்தனமான போதனை அப்படிலாம் பேசியிருக்கிறாரு. அதை பத்தி ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். நம்ம யார் கள்ள போதனை பண்ணா யார் அயோக்கிய போதனைங்கிறது அது கர்த்தருடைய நியாய விசாரிப்பு வரும்போது நிச்சயமா தெரிய போகிறது. அதனால அவர் சொல்றதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை.
அவருடைய அந்த போதனை, நம்ம கொடுத்த போதனை அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்குறதுனால அப்படி போட்டிருக்கலாம். ரெண்டாவது, இவர் ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் சொல்லலை, இந்த அரைச்சமாவே அரைப்பாங்கிற மாதிரி சொன்னதையே தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. கேட்டு கேட்டு மக்களுக்கு புளிச்சு போச்சு. இப்படி நீ பாவம் செய்தியா, நீங்க பாவம் செய்யலையா, இதே கேள்விக்கு கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிதான் நம்ம ஒரு 2 வீடியோ இதுக்கு முன்னாடி அழகா போட்டிருக்கிறோம். மிக தெளிவா நம்ம என்ன அர்த்தத்துல சொல்றோம், வேதம் என்ன சொல்லுகிறது போட்டிருக்கிறோம். நிச்சயமா அவர் கேட்டிருப்பாரு. கேட்டுட்டு அதை பத்தி எதுவுமே தெரியாதது போல முழு பூசணிக்காவை சோத்துல மூடுற மாதிரி ஒண்ணுமே இல்லாத மாதிரி திரும்பியும் அதே தான் பேசியிருக்கிறார். அதனால நீங்க நம்ம அந்த 2 மெசேஜையும் நான் அந்த இதுல போட்டு விட்டுருங்க. ஏன்னா கேட்கிறவங்க கேட்டு தெளிவடைறதுக்கு வசதியா இருக்கு. சரி, இப்போ நம்ம இவர்கிட்ட ஒரு கேள்வியை தான் இதுல வைக்க போறோம். ரொம்ப பெருசாலாம் பேச போறது இல்லை. நம்ம எதுக்காக ஒரு எச்சரிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நம்முடைய நோக்கம் என்ன, அந்த எச்சரிப்பு கொடுக்காட்டானா என்ன விளைவு வரும் அப்படிங்கிறது வேதத்தின் அடிப்படையில தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு ஒரு சில வசனங்களை சொல்றேன் பாருங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்துல, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள். அப்ப எச்சரிக்கைன்னு சொன்னாலே அங்க ஒரு பெரிய ஆபத்து, அதை கவனிக்கலன்னா இருக்குது. அதனாலதான் அந்த மத்தேயு 24:24 சொல்லும் போது பாருங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக அற்புதங்களை அடையாளங்களை செய்வார்கள். அப்போ தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால எச்சரிக்கையா ஆண்டவர் ஒரு எச்சரிப்பை இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலை பாருங்க, அப்போஸ்தலர் 20:28 பாத்தீங்கன்னா அவரும் சொல்கிறார், மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும், உங்களிலும் சிலர் எழுப்பி சீஷர்களை தங்கெடுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள். அப்போ பவுலும் மாறுபாடான போதனையினால சீஷர்கள் இழுக்கப்பட்டுருவாங்க, அதனால ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, 2 கொரிந்தியர் 11:3 பவுல் இன்னும் சொல்றாரு, சர்ப்பமானது ஏவாளை தன் தந்திரத்தினாலே வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து கெடுக்கப்படுமோ அப்படின்னு பயப்படுறேங்க. அப்போ ஒரு உண்மையான ஆண்டவருடைய பிள்ளை மனம் கெடுக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் எச்சரிப்பு கொடுக்கிறார். இன்னும் பாத்தீங்கன்னா கொலோசையர் 2:4, ஒருவனும் நயவசனிப்பினாலே உங்களை வஞ்சியாதபடிக்கு இதை சொல்லுகிறேன். இப்படி அவர் பவுல் எச்சரிப்பை கொடுக்கிறார். இன்னொரு வசனம் உண்டு, 8ஆம் வசனம், லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனை உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. கொள்ளை கொண்டுட்டு போயிருவான், அது
கொள்ளை கொண்டு போகாதபடிக்குன்னா என்ன? கொள்ளை கொண்டு போகிறதுனா என்ன, என்ன மீனிங்ல சொல்றாரு?
திருடிட்டு போற மாதிரி தானே. அப்போ இது அடிக்கடி இப்ப இந்த செய்தியில கூட சொல்லியிருக்கிறார், என் ஆடுகளை கைகளிலிருந்து பறித்து கொள்ள முடியாது. பறித்து கொள்ள முடியாதுன்னா கொள்ளை கொண்டு போக முடியாது. இப்ப பவுல் கொள்ளை கொண்டு போயிடுவான்னு எழுதுறாரு வச்சுக்கிடுவோமே. அப்ப இயேசு கிறிஸ்து சொன்ன வசனத்தை பவுல் அறியலையா? எதிரா பேசுறாரா? கள்ள போதனை செய்யறாரா? இவருடைய கருத்துப்படி பவுல் கள்ள போதனை செய்யறாரு. இயேசு சொல்லியிருக்காரு பறிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார்ப்பா, இவர் பவுல் கொள்ளை கொண்டு போறாருன்னு சொல்றாருன்னு அர்த்தம். பவுல் கள்ள போதனை இவரால நேரா சொல்ல முடியுமா? சொன்னா இவர் முகச்சாயம் கிழிஞ்சு போகும்.
அதனாலதான் நம்மள சொல்லிட்டு இருக்கிறார்.
மறைவா நம்ம சொல்றாரு, நம்ம பவுல் சொன்ன வார்த்தையை தான் சொல்றோம். அப்போ எந்த விதத்திலையும் இவர் பவுலை தான் கள்ள போதகன்னு சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம்? இயேசு சொன்னது உண்மைதான், பவுல் சொன்னது உண்மைதான். எப்போ யாரு இந்த ஆடுகள் பறிக்க முடியாது, எப்போ யார எப்படி கொள்ளை கொண்டு போவான், இது வேதத்துல இருக்கு.
எஸ்,
இதை பிரிச்சு பார்த்துட்டோம்னா ரெண்டு வசனமே உண்மை, குழப்பம் இல்லை. ஆனா இவர் ஒன்ன மறைச்சிட்டு எப்படி பேசுவார், அது இருக்கட்டும். அப்புறம் 1 தீமோத்தேயு 4:1 கூட பவுல் அழகாக தீமோத்தேயுக்கு ஆலோசனை கொடுக்கிற மாதிரி, ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்கிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். விசுவாசத்தை விட்டு விலகி போனா விசுவாசிச்சவன் தான் விலக முடியும், விசுவாசிக்காத பொருந்தாது. இவ்வளவு தெளிவா வேதம் சொல்லுது. எதனால? வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசம். பிசாசின் உபதேசம் எப்படி இருக்குன்னு நம்ம அந்த செய்தியில கொடுத்துருக்குறோம், தெளிவா அதுல இருக்குது, அதை அவங்க பாத்துக்கிட்டோம். அப்போ இப்படி வஞ்சிக்கு போயிருவாங்க. பவுல் இவ்வளவு அழகா கூடுறாரு. பவுல் மட்டுமா? எபிரேய ஆக்கியவன் என்ன சொல்றாரு பாருங்க, எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, ஏற்கனவே நம்ம சுட்டி காட்டின வசனம் தான், திரும்பவும் சொல்றேன். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்க. அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் வந்துட்டுனா நீ விலகிருவ, அப்ப எச்சரிக்கையாயிரு. யாக்கோபு சொல்றாரு, இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் அப்படின்னு அவர் இச்சைக்கு இடம் கொடுக்காத அப்படின்னு அவர் எச்சரிக்கிறாரு. பேதுரு எடுத்துக்காங்க,
அவர் அதை சொல்லிட்டு சொல்றாரு, பிரியமானவர்களே மோசம் போகாதிருங்கள் அப்படின்னு சொல்றாரு.
மோசம், அதான் ஏமாத்தப்பட்டுறாத அப்படிங்கிறாரு. பேதுரு எடுத்துக்காங்க, 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்துல சொல்லுகிறாரு, தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமா என்று வகை தேடி. அப்ப விழுங்கிடக்கூடாது, நீ விழிப்பா இருந்துக்காப்பா, தெளிவா இருந்துக்க. அதே பேதுரு 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல சொல்றாரு பாருங்க, எல்லா நிருபங்களிலும் பவுல் எழுதினான்னு சொல்லிட்டு, ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. அப்ப எச்சரிக்கலாம், விழுந்து போகாத இருக்குன்னு சொல்றாரு. அந்த பேதுரு சொல்லிட்டாரு. அதே போல யோவானையும் பாருங்க, 2 யோவான் 8ஆம் வசனத்துல சொல்றாரு, உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படி எச்சரிக்கையா இருங்க.
இத்தனை அப்போஸ்தலர்களும் இயேசு கிறிஸ்துவும் எச்சரிக்கை இருப்பா, இல்லைன்னா ஆபத்து வருது அப்படின்னு சொல்றாரு. இதத்தான் நம்ம எடுத்து வேதம் இப்படி சொல்லுது, ஒரு தடவை ரட்சிக்கப்பட்டா நீ எச்சரிக்கையா இல்லைன்னா விழுந்து போக வாய்ப்பு இருக்கு, அதனால நீ விழுந்து போகாம இருங்கிறதுக்கு நம்ம போதிக்கிறோம். அப்ப நமக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அந்த நோக்கத்தின்படி நம்ம போதிக்கிறோம். சரி, இப்ப இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்போம். இவருடைய கான்செப்ட், இவருடைய நம்பிக்கை, ஒருத்தன் ஒரு முறை ரட்சிக்கப்பட்டுட்டானா அப்புறம் அவன் ரட்சிப்பை இழக்கவே மாட்டான். ஒரு இடத்துல சொல்றாரு, அவன் நினைச்சா கூட என்ன செய்ய முடியாதான், ரட்சிப்பை இழக்க முடியாதான், அந்த அளவுக்கு சுயாதீனம் எல்லாம் புடுங்கி பறிச்சாச்சு. அப்ப இவருடைய கான்செப்ட் இது இருந்தா ஒரு தலைப்பு கொடுத்துருக்காரு பாருங்க, இந்த கள்ள போதகர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள். எதுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்? இவர் கான்செப்ட் படி நம்ம கள்ள போதகர்களா?
விசுவாசிகளை பாவம் செய்ய தூண்டி, விசுவாசிகளை பாவம் செய்ய தூண்டுகிற இந்த கள்ள போதகர்களுக்கு.
இப்போ ரெண்டையுமே எடுத்துக்கிடுவோமே. பாவம் செய்ய நம்ம தூண்டுறோம், இவர் வழிக்கே வந்துருவோம். பாவம் செய்ய தூண்டுனா இன்னும் அவங்க பாவம் செய்யாம இருக்கலாம், பாவமும் செய்யலாம். ஏன்னா செஞ்சாலும் தான் இவங்க ரட்சிப்பு இழக்க மாட்டாங்களே. அப்ப நம்ம போதனை அவங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த போறது இல்லை. கள்ள போதகர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள்னு இவர் சொல்ற வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இவருக்குள்ள இவருடைய போதனையில நம்பிக்கை இல்லைங்கிறது ரொம்ப தெளிவாயிட்டா? ஏன் அப்ப இவங்க போதனை கேட்டா நம்ம ஆட்கள் விழுந்து போயிருவாங்களோ அப்படிங்கிற உள்ள பயம் இருக்க போய் தானே ஓடி.
கரெக்ட்.
அப்போ பாவம் செய்ய தூண்டி அவங்க விழ போக வச்சிருவாங்கிற நம்பிக்கை தான் இருக்குது. அப்போ எந்த வழியில பார்த்தாலும் நம்ம கருத்தை தான் அவர் சொல்றாரு.
அப்ப நம்ம போதகத்துக்கு வந்துட்டாரு அவரு.
அதாவது ஆமா, நம்ம
உள்ளுக்குள்ள நம்முடைய போதகம் தான் இருக்கு,
இருக்கு, அதை வெளியே காட்டாம.
ஆனா வெளியே மட்டும். ஆமா.
அப்ப யார் மாய்மாலக்காரங்க? இவர் ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு மக்களுக்கு போதிக்கிறது இன்னொரு கான்செப்ட். அதுல ஒரு வேர்டு கடைசியில சொல்றாரு பாருங்க, இவருடைய போதகத்தை கேட்டு இவர்களை நம்பினால் உங்களையும் மாயக்காரர்களாக மாற்றி விடுவார்கள்.
ஓ.
அப்ப நம்ம
<laughs>
இவங்களுடைய உபதேசத்தை கேட்டு நம்புனீங்கன்னா இவர்களைப் போலவே மாயக்காரர்களாக உங்களை மாத்திடுவாங்க.
அவர் இப்ப ஏன் இவர் யாருக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார் பாருங்களேன். ஒண்ணு, ரட்சிக்கப்படாதவனுக்கு கொடுக்கவே முடியாது, அவன் மனமே திரும்பல. ரட்சிக்கப்பட்டு நம்ம போதகத்தை, அத நம்ம போதகம் இல்ல, வேதத்தின் போதகத்தை நம்புகிறவங்களுக்கு நம்புறவங்க இவர் போதகத்தை கேட்க மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கும் இவருடைய எச்சரிப்பு செல்ல. அப்ப இவருடைய எச்சரிப்பு யாருக்கு செல்லுதுன்னா, இவரை பின்பற்றி இவர் போதகத்தை நம்புகிற கூட்டத்துக்கு தான் பொருந்தும். அப்ப அந்த கூட்டம் இவருடைய கான்செப்டின் படி ரட்சிப்பை இழக்கவே முடியாதுங்கிறதான் போதனை. அந்த கூட்டத்துக்கு அந்த போதனை தான் கொடுக்கிறார். அப்ப அந்த கூட்டம் நம்ம போதனையை, கள்ள போதனையை கேட்டு ஏற்றுக்கிட்டாலுமே ஒன்னும் பாதிப்பு வரப்போறது இல்லை. ஆனா இவர் என்ன சொல்றாரு? உங்களையும் மாயக்காரராய் மாற்றி விடுவார்கள். அப்ப நம்ம போதனை அவங்கள மாயக்காரரா மாற்றி ரட்சிப்பை இழக்க வச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இவருக்குள்ள வந்துச்சு. இப்ப இவரு தெளிவா
அப்ப நம்ம உபதேசத்துக்கு வந்துட்டாரு. நாம எதற்காக எச்சரிக்கிறோமோ அதுக்காக தான் இவரை எச்சரிக்கிறார்.
வந்துட்டாரு.
இப்ப நாம எச்சரிச்சா ஐயோ பயமுறுத்துகிறார்கள் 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 பயமுறுத்துகிறார்கள்.
இப்ப நம்ம வேத
பயமுறுத்துகிறது நாங்களாயா? நாங்களா பயமுறுத்துறோம்? இப்ப நாங்க பயமுறுத்துறோம்னா இயேசு பயமுறுத்தலையா?
<laughs>
யோவான் பயமுறுத்தலையா? யாக்கோபு பயமுறுத்தலையா? பேதுரு பயமுறுத்தலையா? பவுல் பயமுறுத்தலையா? அதைத்தானே அண்ணன் எடுத்து வசனங்களை உங்களுக்கு காட்டி இருக்கிறாங்க. நாம பேசுனா பயமுறுத்துறோம். ஆனா இவர் மட்டும் ஜாக்கிரதையா இருங்கள், கவனமா இருங்கள், இந்த கள்ள போதகர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள். எதுக்கு சொல்லணும்? நம்ம உபதேசத்துக்கு வந்துட்டார் அவரு. நம்ம உபதேசத்தை கேட்டா இவரை பின்பற்றுகிறவர்கள் வஞ்சிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறன்னு இவர் நம்புறாரு.
அதாவது
சரிதானே?
நம்பிட்டார், சொல்லிட்டாரு வாயினாங்க பாருங்களேன், இவருடைய போதகத்தை கேட்டு இவர்களை நம்பினால் உங்களையும் மாயக்காரர்களாக மாற்றி விடுவார்.
இவங்களுடைய உபதேசத்தை கேட்டு நம்புனீங்கன்னா இவர்களைப் போலவே மாயக்காரர்களாக உங்களை மாத்திடுவாங்க. இவங்களுடைய உபதேசத்தை கேட்டு நம்புனீங்கன்னா இவர்களைப் போலவே மாயக்காரர்களாக உங்களை மாத்திடுவாங்க.
அப்ப நம்ம போதகம் அவருடைய நம்பிக்கையை வச்சிருக்கவங்களும் போகுது அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாரு. அப்ப நம்மளும் அதை தானே சொல்றோம், இந்த வஞ்சகமான போதகம் ஒன்னும் வழிவிலக செஞ்சிரும்னு.
சரி, ஆமா,
அப்ப இவருடைய கருத்து நம்ம கருத்து. இப்ப இவர் ஒரு பதில் சொல்லணும். அப்ப எதுக்காக உங்க போதகம் ஸ்ட்ராங்னா நீங்க வர வேண்டியதோ அலற வேண்டியதோ கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தான் உங்க ஆள் போகவே மாட்டான்னு தெரியுமே.
புலம்ப வேண்டியதே கிடையாது.
எதுக்கு நேரத்தை வீணா செலவழிக்கணும்? எதுக்கு இப்படி வந்து வம்பா சண்டை போடணும்? அமைதியா இருந்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க உங்க ஆள உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வேற ஒரு நம்பிக்கைய போதிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். நீங்க ஒண்ணு உங்களோட நம்பிக்கையில உறுதியா இருந்தா நாங்க என்ன சொன்னாலும் நீ வீடியோ போடக்கூடாது, வீடியோ போட்டு கள்ள போதகர்கள் எச்சரிக்கையார் எச்சரிக்கையாருன்னு சொல்லக்கூடாது. அப்படி இல்லைன்னா ஆமாப்பா நாங்களும் உங்க போதனையை கேட்டா எங்க ஆட்கள் ரட்சிப்பை இழக்க முடியாதுங்கிறவங்க இழக்க முடியும்னு நம்பிடுவாங்க, அதுக்குதான் நான் எச்சரிக்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லணும். இந்த ஒரு கேள்விக்கு அவருக்கு பதில் சொல்லட்டும்.
சரி, இந்த வீடியோல நாங்க இதுக்கு மேல எதுவும் நாங்க பேச விரும்பல. பிரியமானவர்களை, நீங்க புரிஞ்சுக்கிங்க.
ஆமா,
ஓகே, அநேகர் இவருக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறவங்களால இவர் கள்ள போதகர்கள்னு முத்திர குத்த நினைக்கிறாரு. எப்படின்னா, ஒருத்தர் திருடிட்டு இருப்பான், அவன் தன்னை யாரும் திருடன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாரையும் பார்த்து திருடன் திருடன் திருடன்னு சொல்லுவோம்ல, அது போல கூட நீங்க வச்சுக்கிங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இன்னும் அண்ணன் கேட்டிருக்கிற தெளிவான ஒரு கேள்வி, இந்த ஒரு கேள்விதான். இவரை பொறுத்த வரைக்கும் ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிப்பை இழக்க முடியாது. ஓகே, அப்படி இருக்கும்போது இவர் யாரை எச்சரிக்கிறார்? இவர் யாரை பாதுகாக்க முயற்சி பண்ணுகிறார்?
இவர் எதற்காக எங்களிடமிருந்து விசுவாசிகளை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டும்? முரண்பாடாக இருக்கல. நாங்க போதிக்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கு. ஏன்னா நாங்க அதை நம்புறோம். ஒருத்தன் விழுந்து போக வாய்ப்பு இருக்குன்னு நம்புறோம். ஆனா இவர் அதை நம்பல. அப்ப இவர் பேசி பிரயோஜனமே இல்லை. இவர் யாருக்காக பேசுறாரு? இதற்கு இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் இவர் முதல்ல பதில் சொல்லட்டும். ஒரு நேர்மையாளராக, ஒரு தெளிவுள்ளவராக இவர் இருப்பாரே ஆனால் எங்களுடைய படத்தை போடட்டும். இவருக்கு படத்தை இவர் இது வரைக்கும் காட்டினது கிடையாது. ஆனா எங்க படத்தெல்லாம் துணிச்சலா எடுத்து போடுறாரு.
ஆமா.
எல்லாருடைய படத்தையும் இவர் எடுத்து போடுவார். சரியா? என்ன ஒரு சமநிலை இவர்கிட்ட இருக்குன்னே புரியல, என்ன ஒரு பேலன்ஸ் இருக்குன்னே புரியல. பரவாயில்ல, எங்களை போடுறதுனால எங்களுக்கு ஒன்னும் ஆபத்து வரப்போறதில்ல, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா அதற்கான பதில தந்துகிட்டு வேற எந்த காரியங்களையும் எடுத்து இவர் பேசட்டும். நாங்க கேட்கிற ஒரே ரிக்வஸ்ட், இது ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. சரியா பிரதர் Lenin அவர்களே, உங்களை பார்த்து நாங்கள் தாழ்மையா கேட்கறது, இப்ப அண்ணன் கேட்டாங்களா கேள்வி, இந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு நீங்க அதுக்கு பிறகு பல வீடியோக்களை போடுங்கள், பல காரியங்களை சொல்லுங்கள், அதை நாங்கள் பார்க்கிறோம், அதற்கு நாங்கள் பதில் தர காத்திருக்கிறோம். உங்களுடைய வேத புரட்டுக்களை எடுத்து தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்போம் என்பதை சொல்லி இந்த வீடியோவை நாங்க நிறைவு செய்ய விரும்புகிறோம். அண்ணன் பிரைஸ் தரலாம். Thank you.
Praise the Lord.